அனைவருக்கும் வணக்கம். இந்திய ஜனநாயகத்திற்கு ஒரு மிகப்பெரிய பேராபத்தை விளைவித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றியத்தில் ஆளுகின்ற பாஜகவினுடைய மோடி தலைமையிலான அரசை வீழ்த்தி ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். பாசிசம் வீழட்டும், இந்தியா வெல்லட்டும். நமக்கெல்லாம் உணவளிக்கும் விவசாயிகளை வஞ்சிக்கின்ற ஒன்றிய அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மூன்று வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து விவசாயிகளை வஞ்சித்தது. அதனைத் தொடர்ந்து விவசாயிகள் டெல்லி தலைநகரில் தொடர் போராட்டம் ஓராண்டுக்கு மேலாக கடும் மழை, பனி, வெயில் என எதையும் பாராமல் தொடர்ந்து டெல்லியில் போராட்டம் நடத்தி எட்நூறு விவசாயிகள் தங்களுடைய இன்னுயிரை மாய்த்து கொண்டார்கள். இதையெல்லாம் கண்டுகொள்ளாத ஒன்றியத்தில் ஆளுகின்ற பாஜகவினுடைய அரசு இன்றைக்கு அதே நிலை டெல்லியில் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இதை காதில் வாங்கினாரா? இதை நேரில் சென்று பார்த்தாரா? அல்லது விவசாயிகளுடைய குறைகளை தீர்த்தாரா? அன்றைக்கு இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டில் மிகப்பெரிய விவசாயிகளுடைய போராட்டத்தை மன்னிப்பு கேட்க வைத்தது இந்திய நாட்டினுடைய பிரதமரை. மூன்று வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வைத்தது. அதே நிலை இன்றைக்கு விவசாயிகளுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. விவசாயிகளுடைய போராட்டம் உச்சகட்டத்தை அடைந்திருக்கின்றது. அதனை கலைத்து விவசாயிகளுடைய துயரை துடைக்காமல் காவல்துறையை வைத்து விவசாயிகளை வஞ்சிக்கின்ற செயலை தற்போது செய்ய திட்டமிட்டிருக்கின்றது பாஜகவினுடைய ஒன்றிய அரசு. கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கின்ற பாஜகவினுடைய அரசு இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றதா? மாணவர்கள் neet தேர்வால் மரணமடைந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த neet தேர்வை ரத்து செய்ய வேண்டிய ஏதாவது ஒரு பணியை அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்களா? எத்தனை மாணவர்கள் neet தேர்வால் tamilnadu ட்டில் ஏறக்குறைய பதினேழுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்களே, அதை பற்றி சிந்தித்திருக்கின்றதா? அதை பற்றிய கவலை ஒன்றியத்தில் ஆளுகின்ற மோடி தலைமையிலான பாஜக அரசுக்கு இருந்திருக்கின்றதா? எத்தனை விவசாயிகள் போராட்டத்தால் உயிரிழந்திருக்கின்றார்களே, விவசாயிகளை பற்றிய சிந்திக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் மோடிக்கு இருந்திருக்கின்றதா? இந்த பத்து ஆண்டுகால பாஜகவுடைய ஆட்சியில் விவசாயிகளுடைய துயர் தீர்க்கப்பட்டிருக்கின்றதா? மூன்று வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து விவசாயிகளை வஞ்சித்திருக்கின்றது. அது மட்டுமா? எத்தனை இளைஞர்களுக்கு இந்த பத்து ஆண்டுகளில் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள்? தேர்தல் வாக்குறுதியில் சொன்ன எதையாவது இவர்கள் செய்திருக்கின்றார்களா? மாணவர்களுடைய நிலை இன்றைக்கு என்ன? tamilnadu ட்டில் எத்தனை மாணவர்கள் neet தேர்வால் மரணமடைந்திருக்கின்றார்கள்? இதை பற்றி சிந்தித்தது உண்டா? மாணவர்களுடைய நலனில் அவர்கள் அக்கறை காட்டியிருக்கின்றார்களா? neet தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று tamilnadu ட்டில் எத்தனையோ கட்டமாக போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றதே திராவிட முன்னேற்ற கழகம், அதனை பரிசீலனை செய்திருக்கின்றதா ஒன்றியத்தில் ஆளுகின்ற பாஜகவுடைய அரசு?
தொழிலாளர்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி அவர்கள் சிந்தித்திருக்கின்றார்களா? கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் பத்தொன்பது aims மருத்துவமனைகள் தொடங்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னீர்களே, Madurai யில் தொடங்கப்பட்ட aims மருத்துவமனையுடைய இன்றைக்கு நிலை என்ன? ஒரு செங்கலை வைத்துவிட்டு தேர்தல் வரும்போதெல்லாம் வந்து அதை பார்த்து பணிகள் முடிந்துவிட்டது என்று சொல்கின்றீர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? அந்த மருத்துவமனையினுடைய பணிகள் என்னாயிற்று? அதையெல்லாம் விட்டுவிடுங்கள். இன்றைக்கு மிகப்பெரிய பெரும் வெள்ளம் tamilnadu டில் ஏற்பட்டது. chennai, kancheepuram, chengalpattu, Tiruvallur, அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி, kanniyakumari, thenkasi போன்ற பகுதிகளில் பெரும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டார்களே, அவர்களுடைய நிலையை நீங்கள் சிந்தித்து பார்த்ததுண்டா? விமானத்தின் மூலமாக வந்து ஆய்வு செய்து சென்றீர்களே, இதுவரை எந்த நிதியாவது நீங்கள் வழங்கினீர்களா? மழைக்கால பேரிடர் நிவாரண நிதி என்னாயிற்று? நாடாளுமன்ற budget கூட்டத்தொடரில் tamilnadu டிற்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு? tamilnadu மக்களை வஞ்சிக்கின்ற செயலை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்ற பாஜகவினுடைய ஒன்றிய அரசு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வீழ்த்தப்பட வேண்டும். ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும். இதுவரை இந்த பத்து ஆண்டுகால ஆட்சியில் பாஜகவுடைய ஒன்றிய அரசு மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எதையாவது எடுத்ததுண்டா? எந்த பிரச்சனைகளுக்காவது தீர்வு கண்டதுண்டா? விவசாயிகள், இளைஞர்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள் என அனைத்திலும் வஞ்சித்தது tamilnadu டை. குறிப்பாக மதத்தை வைத்து அரசியல் செய்து மக்களை பிளவுபடுத்த நினைக்கின்ற பாஜகவுடைய பாசிச ஆட்சியை வீழ்த்துவோம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம். மக்களை பற்றி சிந்திக்காத மோடி இந்த நாட்டிற்கு தேவையே இல்லை. தூக்கி எறியுங்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாசிசத்தை வீழ்த்துவோம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம். மாநில உரிமைகளை மீட்கும் ஸ்டாலினின் குரல் மூலமாக tamilnadu மக்கள் மட்டுமல்லாமல் இந்திய நாட்டு மக்களுக்கு பாஜகவின் கடந்த பத்து ஆண்டுகால ஆட்சி காலத்தில் செய்த மக்கள் விரோத போக்கை, ஜனநாயகத்திற்கு எதிராக கொண்டு வந்த அனைத்து சட்டங்களையும் பட்டியலிட்டு பட்டி தொட்டி எங்கும் பரவ செய்வோம். பாஜகவுடைய அவலங்களை அம்பலப்படுத்துவோம். மாநிலத்தின் உரிமைகளை ஒன்றிய அரசிடம் அடகு வைத்து மண்டியிட்டு பாதம் தாங்கிய edappadi யும் tamilnadu டில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறக்கூடாது. அதற்கு அவர்கள் செய்த அவலங்களை பட்டியலிட வேண்டும். அதற்காக தான் மாநில உரிமைகளை மீட்கும் ஸ்டாலினின் குரல். அந்த குரலை நாம் நாடாளுமன்றத்தில் ஓங்கி ஒலித்திட செய்வோம் tamilnadu டின் கருத்துக்களாக.